ஹலோ மக்களே, paruvathamalai இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு நான் ஏறுறேன். நான் பதினாலு வயசுல போனது, இப்போ முப்பத்தி நாலு வயசு ஆகுது, முப்பத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு paruvathamalai போகிற பயணத்தை ஒரு வீடியோவாக எல்லாத்தையும் க இது பண்ணி போட்டிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். paruvathamalai போக முடியாதவங்களுக்கு பார்த்து இப்படி தான் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, மணிக்கு ஏழு மணி ஆச்சு, பயணத்தை தொடங்கியாச்சு. போகும்போதே அந்த கீழே சொன்னாங்க வாட்டர் பாட்டில் வாங்கிக்கங்கன்ட்டு. ஒன்று ஒன்று போதும்னு சொல்லி வாங்கிட்டு போகிறோம். ஆனால் எண்டில் தான் தெரிய போகுது இது எந்த பத்துமா பத்தாதான்னுட்டு. ஓகே கைஸ், நம்ம வந்து கடலாடி வழியாக நம்ம போனோம். இவன் போகும்போது நானும் என் தம்பி முனேந்தரும் போனோம்.
தனியாக வந்தால் பயமாக தாங்க.
ஆமாம், ஒரு மாதிரியா இருக்கும்.
போய் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நடந்திருப்போம். அதுக்குள்ளே என்ன ஆச்சுன்றது என் தம்பி சொல்கிறத நீங்களே கேளுங்க.
பாதி மலை ஏறி இருக்கோம். எப்படி இருக்கு? வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்ற?
யாருண்ணா?
உன்னதான் நான் கேட்குறேன்.
என்னதான் கேட்குறியா?
paruvathamalai வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்ற?
வரட்டும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரட்டும்.
தண்ணி எவ்வளோ எத்தனை வரணும்? ஒரு லிட்டர் தந்தா
அப்ப அப்பவே அந்த அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் கேட்கல.
ஒரு லிட்டர் போதோடு பாதி ஏறுறதுக்குள்ள பாட்டில்ல முக்காவாசி காலி.
அது
எப்படி பத்தம்? ஐயோ ஐயோ.
ஆக்சுவலாக நாங்கள் பாதி மலை ஏறிட்டோம்னு நினச்சோம். அப்போ தான் நினச்சி பார்த்தேன், இது பாதி மலை இல்லை, கால் பாகம் கூட நாங்கள் இன்னும் ஏறலன்றது அப்போ தான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். டைம் போக போக கால் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வலி ஃபுல்லாக வெறும் கல் தாங்க. நீங்கள் இப்போ கடலாடி வழியாக வந்தீங்கன்னா வலி இப்படி தான் இருக்கும், ரொம்ப கரடு முரடாக இருக்கும். தயாராக இருக்கவங்க கடலாடி வழியாக வாங்க. இல்லை நான் வந்து நல்ல படிக்கட்டாக நல்ல வழியாக வேணும் அப்படின்னா தென்மங்கலம் வழியாக வாங்க. ஏன்னா நாங்கள் போகும்போது இந்த வழியாக ஏறணும், இறங்கும் போது எங்களுக்கே வழி தெரியாமல் அந்த பக்கம் இறங்கிட்டோம். ஆனால் கார் நாங்கள் பார்க் பண்ணது இந்த ஏரியா கடலாடி. ஆனால் நாங்கள் அந்த பக்கம் வந்து ஏழு கிலோமீட்டர் பஸ் ஏறி வந்தோம். ஸோ இந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. கடலாடி வழியாக வர்றதுல என்ன ஒரு பெரிய பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து காட்டுக்குள்ளேயே நடந்து வர ஒரு ஃபீல் இருக்கும். தென்மங்கலத்தில் வந்தீங்க அப்படின்னா வெறும் கல் படிக்கட்டு, நம்ம நம்ம யாரோ ச மேன்மேட் செஞ்ச ஒரு இதில் போகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் கடலாடியில் வரும்போது தான் அந்த ஒரு மண்ணில் நடக்கிற ஒரு ஃபீல் கிடைக்குது. தயவு செஞ்சு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், நல்ல மனசார வேண்டுதலோடு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடலாடி வழி தான் என்னை பொறுத்தளவுக்கு உண்மையாலுமே பெஸ்ட்டு. முடியல காய்ஸ், முடியல.
முனேந்தர் அப்படியே ஒரு நிமிஷம் ஆடாமங்க பாரு. ஓ, குடம் குடமா ஊத்துதேடா கால்வாசி ஏறத்துக்குள்ள. வீடியோ தான் எடுத்துருக்கிறேன், வேர்த்து ஊத்துறத. இப்படி சிலுப்புனா அப்படியே மொத்தமா கொட்டும் போல. நஞ்சு தான் வரணும். ஆனா கீழே வரப்ப
போறதுக்குள்ளே நனைஞ்சிரும்.
என்னமோ டை பைப்புல தண்ணி ஊத்துற மாதிரி பொட்ட பொட்டன்னு ஊத்துது அவனுக்கு அப்படியே.
ஓகே கைஸ், ரெஸ்ட் எடுத்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்களும் நடக்கிறோம் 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 நடந்துக்கிட்டே இருக்கோம். போய் மேலே வந்த மாதிரியே ஒரு ஃபீலே வரல. ஆனால் உண்மையாலுமே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சுங்க. வரும்போது நிறைய தண்ணி குடிக்க வேண்டியதாக இருக்குது. தயவு செஞ்சு எக்ஸ்ட்ரா கூட ரெண்டு பாட்டில் வாங்கிக்கோங்க, தப்பே இல்லை. தண்ணி கம்மியாக வாங்கிட்டு மட்டும் போயிடாதீங்க, வாழ்க்கையே வெறுத்துருவீங்க. ஒரு வழியாக கடப்பாறை பாறைன்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே வந்தாச்சுங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு சாதாரணமாக தெரியும். இந்த இப்போ பாருங்கள், ஒருத்தர் எப்படி ஏறி இறங்குறாங்க இவங்கெல்லாம். இவங்க வந்து வர ப வழி பார்த்தீங்கன்னா கடப்பாறை பாறைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இரும்புல போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து கைத்தை பிடிச்சி ஏறுற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க ரைட் சைடில். நாங்கள் ஏறுனது ரைட் சைடில், இறங்குனது லெஃப்ட் சைடில். இங்கே ஒருத்தர் ஆளு ஸ்பைடர்மேன் மாதிரி தாவி தாவி இறங்குறாருங்க.
அவர் எப்படி இறங்குறாரு?
இவரை பார்க்குறப்ப எனக்கு நம்பவே முடியல, என்னடா இது இப்படி இறங்குறாரு. நம்மலாம் பயந்து பயந்து நடப்போம், ஆனால் இவர் டெய்லி ஏறுறாரா என்னன்னு தெரியல. ஆனால் வேற லெவலில் இறங்கி ஏறுறாரு இவர்.
ஏறுறது பையா இப்போ பார்க்க நேராகிற மாதிரி இருக்குது, ஆனால் எப்படி இருக்குது தலைகீழ.
தயவு செஞ்சு யாரும் யூடியூப் உயிர் பையன் என்னன்னு தெரிஞ்சிடும்.
சொல்லிடு,
தயவு செஞ்சு யூடியூப் பார்த்தாலும் யாரும் வராதீங்க. வந்தீங்கன்னா உயிர் பையன் என்னன்னு பார்த்துருவீங்க.
parvathamalai ஏறுறது சாதாரண விஷயம் உண்மை இல்லை. வீடியோவில் பார்க்க சாதாரணமாக தெரியுது. இந்த கம்பி பிடிச்சி இந்த ஏறுற இந்த ஒரு நானூறு அடி இதுதான் கொஞ்சம்
இத சொல்லுவாங்கல்ல, கரணம் தப்பினால் மரணம்ட்டு. கண்டிப்பா அதுங்க நடக்கும். ஜஸ்ட் மிஸ். விளையாட்டுத்தனமா வராதீங்க
இப்படிதான் நேரு, இதுதான் நேரா இருக்கு. இது வந்து இப்படி தலைகீழ இருக்கு.
யாரும் விளையாட்டுத்தனமா.
இது ஏறுறது இது மட்டும் இல்லை, இப்படி மேலே போய்
இது வந்து யாரும் வீடியோ எடுக்கிறதுக்காகவோ இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பண்றதுக்காகவோ அந்த நோக்கத்தோடலாம் யாரும் வராதீங்க. இது என்ன இதை சொல்லிட்டு நீங்க ஏன்டா வீடியோ எடுக்கிறீங்கன்னு நீங்க கேட்பீங்க. இது உங்களுக்கு சொல்றதுக்காக தான் வீடியோவே எடுக்கிறோம், சரியா? விளையாட்டுக்காக யாரும் வராதீங்க.
வந்தா சாமி கும்பிட்டு டக்குன்னு போறதுல இருந்தா வாங்க. இந்த படிக்கட்டுல நின்று இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஓகே, போய் சாமி கும்பிட்டு வருவோம். பை. parvathamalai கோயிலுக்கு வந்தால் ஏறுறது எப்படி இருக்குன்றது இப்படி பாருங்க.
அங்க பத்தி ஒரு அது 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 என்ன வழி? அது ஒரு வழின்னு நினைக்கிறேன்.
இங்கேருந்து பார்க்கும்போது தாங்க கோயிலே கொஞ்சமாக தெரியுது. ஆக்சுவலாக கீழேருந்து இவ்வளோ நேரம் நடந்து வந்ததை விட இந்த கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஏறுறதாங்க உண்மையிலேயே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது நெட்டு குத்தாக இருக்குது, அப்படியே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரியே இருக்குது. ஆனால் வியூ நல்லா இருக்குது, காற்று பயங்கரம்.
சொல்றா.
நண்பா, என்ன பண்ணுகிற நண்பா? நண்பா, உன் வாழ்நாள்ல நீ ஏதோ ஒன்றும் நாலு மாசம் அஞ்சு மாசம் கழிச்சு ஏதோ சிக்ஸ் பேக் எல்லாம் வைக்கிற நல்லா, அப்ப கூட வந்துடாத, சத்தியமா உன்னால வர முடியாது. சரியான டஃப்டா நண்பா. அப்படி நீ ஒருவேளை இந்த மலையை ஏறிட்டேன்னு நீ என்னைக்கு சொல்ற, எனக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் தரேன்டா.
என் சார்பா பத்தாயிரம் உனக்கு கன்ஃபார்ம்டா. paruvathamalai ஏறி கோயில் மேல நின்னு நீ போட்டோ எடுத்து எனக்கு அமுச்சிட்டு, நான் எடிட் பண்ணி அமுச்சிடக்கூடாது, மேல ஏறி நின்னு நீ அமுச்சிட்டுனா பத்தாயிரம் வாங்கிக்கடா. முடியாதுடா பங்காளி, உன்னால சத்தியமா முடியாதுடா.
நாக்கு வேற தள்ளுதா?
ஏழரை மணிக்கு ஏற ஆரம்பிச்சோம், மணி பத்தரை, இன்னும் போக முடியல.
ரெண்டே பேர் தான் போயின்னுக்குறீங்க இன்னைக்கும்.
சரி பங்காளி, சேலஞ்ச் ஓகேவா? பத்தாயிரம் வாங்கிக்க, நான் பத்தாயிரம் இவன் பத்தாயிரம் ஏறிட்டுனா.
ஓகே மக்களே, இதுக்கு மேலே வந்து கோயிலுக்கு உள்ளேயோ அந்த இடத்துலையோ அதிகமாக நான் வீடியோஸ் எடுக்கல. ஃபோட்டோஸ் இருக்குது, நான் சைடில் ஃபோட்டோஸ் எல்லாம் அட்டாச் பண்ணுறேன். வீடியோஸு இதுக்கு மேலே எடுத்தது சாமி கும்பிட்டது இந்த வியூஸை மட்டும் நான் போடுறேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். paruvathamalai வர முடியாதவங்க இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Bye guys.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां डमड्डमड्डमड्डमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिवः शिवं। जटाकटाः सम्भ्रमा भ्रमन्निलिम्प।